கோவை புதூரை அடுத்த சிபிஎம் கல்லூரி அருகே அடிசியா டெவலப்பர்ஸ் சார்பில் வீட்டுமனைகள் விற்பனை தொடக்க விழா. கோவை புதூரை அடுத்த சிபிஎம் கல்லூரி அருகே அடிசியா டெவலப்பர்ஸ் சார்பில் வீட்டுமனைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் விற்பனை தொடக்க விழா நடைபெற்றது. விழாவில் கோவை எம் கே குழுமம் நிறுவனர் மணிகண்டன் விழாவை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இதுகுறித்து கோவை எம் கே குரூப் நிறுவனர் மணிகண்டன், மக்கள் தொடர்பு இயக்குநர் ஆண்டனி பெபியூஸ் ஆகியோர் கூறியதாவது: அடிசியா டெவலப்பர்ஸ் சார்பில் இங்கு மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீட்டுமனைகள் விற்பனைக்காக உள்ளன. மேலும் இது சைட்டில் நானூறு சதுர அடி முதல் நான்காயிரம் சதுர அடி வரை வீட்டுமனைகள் உள்ளன. மாநகராட்சி தண்ணீர் வசதி, மின் வசதி, தார் சாலைகள், தெருவிளக்கு வசதிகள், குழந்தைகளுக்கான பார்க், முதியவர்களுக்கான பூங்கா, நடைபயிற்சி செய்யும் இடங்கள், சாலையோர மரங்கள் என பல்வேறு அம்சங்கள் இங்கு அமைந்துள்ளன. அடுத்த இரண்டு ஆண்டுகள் இந்த பகுதியை அடிசியா டெவலப்பர்ஸ் பராமரித்து தருகின்றது. கோவைப்புதூர் சுற்றுவட்டாரத்தில் ஒரு சென்ட் நிலம் ரூபாய் பதினைந்து லட்சம் வரை விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் துவக்க விழாவின் ஒரு பகுதியாக அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சென்ட் பனிரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினார்கள்.
இப்போ நம்ம அடிஷாவோட எம்ப்ரஸில் ப்ராஜெக்ட் லான்ச்சில் இருக்கிறோம். எம்ப்ரஸில் அப்படிங்கிற பேருக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா குவீன் ஆஃப் ஹில்ஸ்ன்னு ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த எம்ப்ரஸில்ல என்னென்ன அவை அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஸ்ட்ரீட் லைட்ஸ் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்ஸாக கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிசிட்டி சேவ் பண்ணுறதுக்கு க்ரீன் பிளான்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு க்ரீன் க்ரீன் பிளான்டேஷன்ஸுக்குமே எதுக்கு பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா drainage, water supply and in and outs பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஆர்ச் அண்ட் ஒரு அமேசிங் காம்பவுண்ட் வாலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது போக இல்லாமல் நேச்சர்ஸ் சீனரியாக நமக்கு ஒன்று ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ அடிஷா டெவலப்பர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்டை இவ்வளோ ஆசமாக ரன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்கிறதே வந்து ஒன் ஆஃப் the அச்சீவ்மெண்ட்டாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிஷா டெவலப்பர்ஸில் ஃபிஃப்டி ப்ளஸ் பிளாட்ஸ் இருக்குது. இந்த ஃபிஃப்டி ப்ளஸ் பிளாட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து தனிப்பட்ட ஒரு ஒரு ஃபீச்சர்ஸை கொண்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிளாட்ஸுமே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் வந்து அதை ஃபீல் பண்ணி என்ன விஷயம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கோவைப்புதூர் அவுட்டர்னு நினச்சிட்டு இருக்காங்க, பட் கோவைப்புதூருக்குள்ளே இப்படி ஒரு இன்டீரியரில் இப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் இருக்கிறதுங்கிறது ஒரு ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பேசிக்கலாம். ஸோ நம்ம M K group of companies plotted communities மட்டும்தான் வச்சுருப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் கூடிய விரைவில் நம்ம கமர்ஷியல் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம். ஸோ இது இது இல்லாமல் M K group of companies Adisha developer சார்பாக முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டியில் we'll be an I P O company and we are confident in that. So As our company's motto, your priority, sorry, your property our priority. வாங்க, வாங்குங்க, வாழுங்க. Thank you.